தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, திரிகிரகம். இந்த திரிகிரகம் அப்படிங்கிறது வந்து மூன்று கிரகங்களோட இணைவு தான் நம்ம திரிகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு இணைவு, மூன்று கிரகங்களோட இணைவு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு கூட இணையக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுடைய இணையக்கூடிய புதன். சுக்கிரன் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவார். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் நீசம் பெறுவார். எங்கே அப்படின்னா மீனராசியில். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு ஆல்ரெடி இருக்கார். இவங்களுடைய செயல்பாடு ஒரு பக்கம் எப்படி இருக்க போகுது. இது கூட சனி பகவான் வந்து கும்பராசியில் காலச்சக்கரத்தில் பதினொன்றாவது வீட்டில் சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த மார்ச் மாதம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, தொழிலில், குடும்பத்துல என்ன மாதிரியான நன்மையில கொடுக்க போறார் அப்படிங்கிற டீட்டெயில் பட்டிஸ் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் உங்களுக்கு உறுதுணையான வீடியோக்கள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த திபிக்கிரக இணைவு உங்களுக்கு என்ன செய்ய போகுதுங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசியில் பிறந்த நீங்கள், சந்திரன் அதிபதியாக கொண்ட ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது? ஏன்னா உங்கள் ராசிநாதன் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நாட்கள் அப்படி மாறிட்டே வந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடிய புதனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு கூடிய புத பகவான ஒரு நீசம் பெறார். எங்கே? பாகிஸ்தானத்தில். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறது நல்ல சிறப்பு, ராகு கூட இணையிறது நல்ல சிறப்பு. இது இல்லாமல் சனி பகவான் வீட்டில் அஷ்டமச்சனியாக இருந்து நிறைய சிரமங்களை, நிறைய கஷ்டங்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிஸ்னஸ்லேயும் சரி, வேலையிலேருந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களும் நிறைய பேரை பார்க்குறோம். நம்ம ஃபேமிலிலேயும் நிறைய பிரச்சனை, கருத்து வேறுபாடு, இன்றைக்கி விவாகரத்து பிரச்சனை, ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தம்பி நிறைய சண்டை சச்சரவுல வந்து சனி பகவான் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்கார். இப்பேற்பட்ட சூழலில் லாபஸ்தானத்தில் குரு பகவான், பன்னிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த நிலவரத்தில் நிறைய குழப்பங்கள் ஓடிட்டே தான் இருக்குது. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் கொடுத்துட்டே இருக்கு. அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும், என்னெல்லாம் கவனிக்காமல் இருந்தாலும் கூட நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த வருஷத்தில் இந்த மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் மிக முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. நீங்கள் என்ன மாதிரிங்க முக்கியமான முடிவு அப்படின்னு சொன்னால், புதிய உத்திகளை கையாளக்கூடிய ஒரு நல்ல முடிவு பிஸ்னஸ் பண்ணுறதுல, அல்லது உள்ள உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முடிவு, அல்லது ஏதாவது தொழிலுக்காக ஒரு லாபகரமாக ஒரு நஷ்டம் கடனோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இருக்கிற முதலீடோ எதை ஏதாவது ஒன்று வச்சு அதை வந்து ரெட்டிப்பு ஆக்கிறதுக்கான ஒரு வழியை தேடுவீங்க. புதிய விஷயத்தை கண்டிப்பாக அந்த காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய வழி பிறக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ராகு சுக்கிரன் ராகு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய செயல்பாடு பாகிஸ்தானிலிருந்து பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டு விரயஸ்தானத்திலிருந்து சுப லாப நன்மைகளை கொடுப்பாருங்க. அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸில் சில நல்ல முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி வேலை இழந்து இன்றைக்கி வேலை இல்லாமல் காணப்படக்கூடிய கடகராசிக்காரங்க, ஏன்னா இன்றைக்கி அஷ்டமச்சனி பிடியில் பிடி ரொம்ப பிடா படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிறைய கிளைண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, சார் உயிர் ஒன்று தாங்க சார் போகலை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய அவ்வளோ கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறாங்க. கடகராசியில் பிறந்தது தப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கான சூழல்கள் கடகராசிக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலை இந்த சனி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு முடிய போகுதுங்க. இந்த வருஷத்துல மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ஏழரை சனி முடிய போ முடிகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல நன்மைன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சனி வேற முடிய போகுது இந்த மந்த் எண்டில். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயத்தையும் சனி கொடுக்கற போறாரு. அதனால வேலை இழந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வேலை தேடக்கூடிய சூழல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஜாப் கிடைக்குங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி ஃபேமிலி விஷயங்களில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப காரியங்கள் பண்ண முடியாமல், ஒரு வீடு வாங்க முடியலைங்க, கல்யாணம் பேச்சுவார்த்தை எடுத்து ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் நடக்க மாட்டேதுன்னு சொல்கிறவங்களாகட்டும், அல்லது என்னால் வந்து ஒரு வண்டி வாகனம் கூட வாங்க முடியும்னு சொல்கிறவங்களாகட்டும், அல்லது கையளவு மனையாவது நான் வாங்கினேங்க, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே தடையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்கன்னு சொன்னால் கடகராசி. அப்பேற்பட்ட ராசிக்கு இந்த மந்தில் ஒரு சுப நன்மை ஏற்படும். அது வந்து ஏதாவது ஒரு வகையில் கல்யாண பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரலாம், அல்லது லேண்ட் ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கூட நீங்கள் பே பண்ணலாம். அதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அதுக்கான வாய்ப்பு வரவும் யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து தனிப்பட்ட உங்கள் சுய ஜாதகத்திலையும் அந்த யோகம் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு நல்ல காலம். அதனால் யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கடன் வாங்க தான் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். கடன் வந்து பெரிய அளவுக்கு வாங்க வேண்டாம். இப்போ நீங்கள் வா இடம் வாங்க சொல்லிட்டீங்க, வண்டி வாங்க சொல்லிட்டீங்க, கடன் வாங்காங்க எப்படிங்க பண்ணுறது அப்படின்னா, கடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணிக்கணும், எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பண்ணுத்துங்க, நாலு பங்காக பிரிச்சுக்கிட்டு மூணு மடங்கு ஓட்டம் இருந்தால் பண்ணுங்க, ஒரு மடங்கு கடன் வாங்கலாம். நாலு மடங்குமே கடனாக இருந்தால் தான் நம்ம அவாய்ட் பண்ணணும். மொத்தமும் கடன் வாங்கினீங்கன்னா அதை யாரை கட்டுறது? அதனால் அதை யோசிங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, கடன் வாங்குறது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உகந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட பாகிஸ்தானத்தில் புதன் நீசமாகிறதுனால அவங்களுடைய கல்விக்கு நீங்களும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பசங்க அவங்களோட படிப்புக்கு பணத்தை தாங்க கட்ட முடியும், நாங்கள் எப்படிங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும்னு கேள்வி கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் பட் இருந்தாலும் அவங்களுடைய ஒழுக்கங்கள், போகிறது வர்றது, அவங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய எஃபர்ட்டும் இந்த காலகட்டம் மிக முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. தப்பான சூழல்கள் தப்பான காலகட்டங்கள் கண்டிப்பாக உருவாகும். அப்போ நம்ம தான் வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். அதை மட்டும் உணர்ந்து இந்த நேரத்தில் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் திருமண பேச்சுவார்த்தை, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக திருமண பேச்சுவார்த்தைக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்துவார். குழந்தை பேர் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துவார். பிள்ளைகளுக்கான ஒரு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். அப்போ வீட்டில் ஒரு சுப நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். அந்த சுப நன்மையை கொஞ்சம் மெனக்கடலோட பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாதம் உங்களை ஓரளவுக்கு சேஃப் கார்டு மாதிரி கொண்டு போகும். கவனமாக மட்டும் கொண்டு வாங்க. மாத இறுதி எண்டில் சனி பயிற்சியாக போது அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுக்கும் போது தைரியமாக இருக்கு. பொதுவாக எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பயணத்தில் தான் நம்ம எல்லாமே இருக்கோம். பட் இருந்துட்டாலும் கூட நம்முடைய சுய ஜாதகம், நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு முறை நம்ம ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்கிட்ட சுய ஜாதகம் இருக்குது, அதை வச்சு அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க. ஒரு சிலர் இன்னுமே ராசி நட்சத்திரம் கூட தப்பாக இருக்குது. நம்ம ஒரு சில ஜாதகங்கள் வீடு நம்மகிட்ட பார்க்க வரவங்க அவங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமை வந்து நம்ம செக் பண்ணி அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம் எப்போவுமே. அப்போ பார்க்குறப்ப ராசி நட்சத்திரமே தப்பாக தான் நிறைய பேர் வெளியே வச்சு பார்க்குறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய திசை என்ன, புத்தி என்ன, இப்போ நடக்கக்கூடிய சூழல் என்னன்னு கூட தெரியாமல் இருந்து தான் அது வந்து பலனை தெரிஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி என்ன, உங்களுக்கு டைம் இப்போ எப்படி இருக்குது, உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் ஜாதகத்துடைய திசா புத்தியுடைய செயல்பாடுகள், பிறப்பு கர்மா, பிறப்பு பலன், இப்போ நடைமுறை கர்மா, நடைமுறை பலன், இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுடைய டைமை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தொழிலோ குடும்பமோ வேலை வாய்ப்புகளோ திருமண வாழ்க்கையோ இதெல்லாம் முடிவெடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கா, அல்லது சரியாக இருந்தால் அதை எப்படி முறையில் நமக்கு என்ன மாதிரி நேரம் நமக்கு நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அது கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்களையும் நீங்கள் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால் இப்போ சுய ஜாதகம் உங்களுடைய தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கூட நம்ம ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லை என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து ஃபோன் கன்சல்டிங்கில் கூட நம்ம பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை நம்ம வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.